தட்டுமா.
இந்த ஊர் பக்கத்து ஊர்ல கல்யாணம் விவாகம் எல்லாம் ஆகுதுன்னா இங்க வச்சு தான் விவாகம் பண்ணிக்குவோம்.
சைடு வழியா.
இந்த இருங்க இருங்க, பிசுக்கு எடுத்துட்டேன். இருங்க வரேன். இருங்க உங்க பத்தி.
தட்டுமா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் ஒரு சிவாலயம். அது எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் நாங்குநேரி வட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயம் செண்பகராம நல்லூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்தை நாம் ஒரு பயணமாக மேற்கொள்ளும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அற்புத காட்சிகள் நமது கண்ணுக்கு தன்பட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்தது. சுவாமி ராமலிங்க சுவாமியாகவும் செண்பக நாயகி என்ற அழகம்மையாகவும் அம்பாள் சுவாமியாக வீட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சிவ ஆலயம். ஆலயத்தின் முக்கியமாக இருக்கக்கூடிய சில அற்புத காட்சிகளை உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் பதிவு செய்கிறேன். ஆலயத்திலே உள்ள சிவ ஆலயத்திலே உள்ள என்னவென்றால் துவாரபாலர்கள் மற்றும் சுவாமி இங்கே காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. சுவாமியுடைய அற்புத காட்சிகள் நமது கண்ணுக்கு இனிமையாக தன்பட்டக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்தது. வாழ்க்கையிலே நாம் சிறப்பாக ஆலயம் தொழுவது என்றும் முக்கியமாக அமைகிறது. அந்த ஆலயத்தை நாம் தொழுவும் பொழுது முக்கியமான காட்சிகளை நாம் மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடியது. ஆலயத்திற்கு பின்புறம், சிவாலயத்திற்கு பின்புறம் துவாரபாலர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சுறாதேவதை இருக்கக்கூடிய ஒரு காட்சி. இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், சிவாலயத்திற்கு பின்புறம் 4 ஆழிகள் உள்ளது. இந்த 4 ஆழிகளில் கடைசியாக இருக்கக்கூடிய ஆழியாக இருக்கக்கூடிய ஆழியில் அந்த ஆழியில் உள்ள வயிற்று, அதாவது வாய் பகுதியில் ஒரு உருண்டையானது இருக்கிறது. அந்த உருண்டை நாம் இணைத்தால் எடுக்க முடியாது. அந்த காலத்தில் அந்த ஆழியில் உள்ள உருண்டையை அற்புதமாக காட்சி செய்து அதில் உருட்டிவிட்டால் அந்த உருண்டை அங்கே உருளுமே தவிர நாமளால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் அங்கே தரப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது அந்த ஆழியின் அற்புதமான ஒரு காட்சி. அதில் உள்ள இருக்கக்கூடிய உருண்டை நமக்கு என்ன மனதிற்குள் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அந்த பகுதியும் இந்த பகுதியும் இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உள்ளே அந்த உருண்டை சுருண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். இது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சுவாமியுடைய ஆலயத்தில் நாம் இது ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய, அந்த காலத்தில் கல்லில் கலைவண்ணம் கன்றான் என்று சொல்ல ஒரு அடிப்படையில் இந்த ஆழியில் உள்ள அந்த கலைவண்ணத்தை இந்த ஆலயத்தில் நாம் காணலாம். காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி என்று சொல்லக்கூடிய பின்புறத்தில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வயானையோடு இருக்கக்கூடிய காட்சியும், தனியாக சனீஸ்வர சன்னிதானம் இருக்கக்கூடிய காட்சியும், மேலே மேல் கூரை ஓட்டையாக இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கீழே வராமல் வெளிச்சம் மட்டும் வந்த கிணறு ஆகது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அம்பாளுடைய சன்னிதானத்தில் அம்பாளுடைய காலில் நாம் கொலுசு அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த அம்பாளுடைய காலிலும், பின்பு அதில் போக மூக்குத்தி நமது எப்போது எப்போ மூக்குத்தி அணிவோமோ அதே மாதிரி மூக்குத்தி அணிவதற்கு தோரை விட்டு மூக்குத்தி திருக்கு மூக்குத்தியாக போடக்கூடிய ஒரு தன்மையும் இங்கே அமைகிறது. இப்போ நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது அம்பாளுடைய ஆலயத்திலே உள்ள, அதாவது செண்பக நாயகி என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய மூக்குத்தி அணிவதற்கு அந்த கல்வண்ணத்தில் கலைவண்ணமாக அந்த காலத்தில் செய்து வைக்கக்கூடிய அன்பாளுடைய தன்மையாக அமைகிறது. வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்வதற்கு ஆலயம் தொழ வேண்டும். இதில் முக்கியமாக ஒரு காட்சியாக இருக்கக்கூடியது நடராஜ பெருமாள். இந்த நடராஜ பெருமாளுடைய ஆலயமானது இந்த ஆலயத்திலே தனியாக இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம். இப்பொழுது நாம் உடுக்கை, சாமியுடைய உடுக்கையில் கை வைத்து தட்டினால் உடுக்கை ஓசை கேட்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நடராஜருடைய தனித்துவமாக அமைந்துள்ளது. நடராஜர் சிலையானது கல்வடிவில் வடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த கல்வடிவில் வடிக்கக்கூடிய விஷயத்தில் அந்த நடராஜருக்கு உடுக்கை சத்தம் கேட்பது என்பது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய விசேஷம். அம்பாள் யாரென்றால் அம்பாள் சிவகாமி அம்பாளும் நடராஜரும் தனி சன்னிதானமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த ஆலயத்திலே இரண்டு கிணறுகள், ஒன்று உள்ளே ஒரு கிணறு, அது சூரிய கிணறு, வெளியே ஒரு கிணறு, அது சந்திர கிணறு.
இந்த வாகையில செஞ்ச மரம் சப்பரம் நடராஜ பெருமானுக்கு 8ஆம் திருவிழா 7ஆம் திருவிழா எழுந்திருக்கு.
இரண்டு கிணறுகள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு விசேஷம்.
அந்த காலத்துல செஞ்சிருக்கான்.
இந்த ஆலயத்திலே ஒரு சிறப்பான விசேஷம் என்னவென்றால், ஆலயத்திலே உள்ள இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது சந்திர கிணறு.
பக்கத்துல ஒரு தீர்த்தம் ஒன்று இருக்கும் பாருங்க.
இங்கே சந்திர கிணறாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நடராஜர் ஆலயத்தில் இருந்து நாம் சுவாமியுடைய சன்னிதானத்துடைய கோபுரத்தையும் அம்பாளுடைய சன்னிதானத்துடைய கோபுரத்தையும் நாம் கண்டு களித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ஆலயத்திலே எங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இங்கே பூதநாத சதானந்த என்று சொல்வார்கள். அம்பாளுடைய ஆலயத்திலே உள்ள அங்கே இருக்கக்கூடிய சாஸ்தாவுடைய கோயிலும் இந்த ஆலயத்திற்கு தன்படக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. ஆலயத்திலே உள்ள முன் சன்னிதானத்திலே நந்தி பெருமானும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சில காலகட்டங்களும் இருக்கிறது. செண்பக ராமநல்லூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊரில் சில அற்புதமான நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. வாழ்க்கையிலே சிறந்து வாழ்வதற்கு சிறப்பான பயணம் ஒரு முக்கியமாக தேவை. சிறப்பான முக்கியமான பயணத்தை நாம் அடைவதற்கு ஆலயம் தொழ வேண்டும். ஆலயத்திலே இந்த எங்கே நாம் எங்கே வந்திருக்கிறோம் என்றால், இந்த நாங்குநேரி பகுதியில் உள்ள இந்த பகுதியில் நாம் வந்து இந்த ஆலயத்தை நாம் தரிசனம் செய்வதற்காக இருக்கிறோம். ஆலயத்திற்கு நீங்கள் நாங்குநேரி பகுதி வந்தால் செண்பகராம நல்லூர் என்று சொல்லக்கூடிய இந்த சிவாலயம் வந்தால் இந்த அற்புதமான காட்சிகளை நாம் காண முடியும். அற்புதமான காட்சிகளை நாம் காண்பதற்கு சிவாலயத்தில் ஒவ்வொரு சிவாலயத்திலும் ஒரு அற்புதமான காட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த ஆலயத்திலே ஒரு சிறப்பான அற்புதமான காட்சிகள், பிரதோஷ வழிபாடு மற்றும் இந்த வைரவர் வழிபாடு இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை. வாருங்கள், சிவாலயம் தொழுங்கள். வணக்கம். தூத்துக்குடி.